வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எல்லோரா குகை கோவில், அதாவது எல்லோரா கேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா நம்ம அவுரங்காபாத், அதாவது சத்ரபதி சம்பாஜி நகர்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் ஒரு சின்ன டவுன் இருக்குது. அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம சின்ன வயசில் ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம் இந்த மாதிரி எல்லோரா குகை கோயில்கள்னு சொல்லி. இந்த எல்லோரா குகை கோயில்களில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சிற்பங்கள் அதெல்லாம் வந்து ஒரே ஒரு மலையில் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. இதில் 3 மதத்தோட சிலைகள்லாம் இருக்குமா, அதாவது இந்துக்கள், அப்புறம் புத்த மதம், அப்புறம் வந்து மதம் இதோடதெல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நானும் உங்களை மாதிரி தான் புதுசாக போகிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. டிக்கெட் எவ்வளவு? இங்கே இருங்க.
40 ருபீஸ், ரெண்டு பேருக்கு 80 ருபீஸ்.
ஒரு ஆளுக்கு 40 ருபீஸ் இந்த மாதிரி டோக்கன் கொடுக்குறாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வர்றப்போ வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி மே மாதம் ஏப்ரல் மாதம் வராதிங்க. நானே டொயின்னு ஆகிட்டேன், கிட்டத்தட்ட அவ்வளவு வெயில். பஸ்ஸில் வந்ததுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 3. இந்த 3 மணிக்கே வெயில் பார்த்தீங்களா எந்த மாதிரி அடிக்குன்னு சொல்லிட்டு. அதாவது இந்த மகாராஷ்டிரா வந்து நீங்கள் விசிட் பண்ணணும்னு வைங்களேன், அந்த மழை நேரத்தில் வர்றதான் நல்லது. மீதி எல்லா நேரமுமே வெயில் பயங்கரமாக அடிக்குது. போதா குறைக்கு மழைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் காஞ்சி போயிருக்கு. தண்ணி குடிக்கலைன்னா ரொம்ப டீஹைட்ரேட் ஆகுது. ஸோ நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த அக்டோபர் நவம்பர் அந்த மாதிரி டைமில் மான்சூன் டைமில் வந்து விசிட் பண்ணுங்கள். அதாவது பருவ காலங்களில். மற்ற நேரம் வராதிங்க தயவு செஞ்சு. வாங்க உள்ளே போய் எல்லோரா குகை கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.